முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் வருகையால் வெள்ள நிவாரணப் பணிகள் துரிதமடையும் என்று நினைத்தால் இவர்கள் வரவே வேண்டாம், இவர்களால் நாங்கள் தான் பலிகடா ஆக்கப்படுகிறோம் என புலம்பி தவிக்கின்றனர் அரசு அதிகாரிகள். விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயலின் போது 55 சென்டிமீட்டர் வரை மழை பெய்தது. மேலும் சாத்தனூர் அணையிலிருந்து போதிய அறிவிப்பின்றி தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் கரையோர பகுதிகளான அரகண்டநல்லூர், திருவெண்ணைநல்லூர் பகுதிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டன என பொதுமக்கள் பலர் கூறுகின்றனர். இதனால் கொதித்தெழுந்து அடிப்படை வசதிகளை நிறைவேற்றித் தரக் கோரி நேற்று முன்தினம் அரசூர், இருவேல்பட்டு, ஐயனம்பாளையம், we Sathanur ஆகிய கிராமங்களில் சாலை மறியல் போராட்டத்திலும் இறங்கினர். இதைத் தொடர்ந்து திருவெண்ணைநல்லூர், சின்னச்செவலை, அரகண்டநல்லூர், முத்தாம்பாளையம் ஆகிய கிராம மக்களும் நேற்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்படி நாள்தோறும் தொடர் போராட்டம் நடந்து வரும் நிலையில் ஆட்சியர் அலுவலக வட்டாரங்களில் கேட்டபோது விழுப்புரம் மாவட்டத்தில் பெருமழைக்கு 14 பேர் உயிரிழந்துள்ளனர். மாவட்டத்தில் 88 மையங்களில் 5684 பேர் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளன. மாவட்டத்தில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் தரைப்பாலங்கள் மழை வெள்ளம் காரணமாக மூழ்கியுள்ளது. இதனால் 100க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டத்தில் புயல் பாதிப்பு வெள்ள நிவாரண பணிகளை பார்வையிட துணை முதல்வர் முதலில் வந்தார். அடுத்து அமைச்சர்கள், அரசு செயலராக உள்ள IAS அதிகாரிகள், அடுத்து முதல்வர் என அடுத்தடுத்து ஆய்வு மேற்கொண்டனர். இவர்களின் பயண திட்டங்களை வகுக்கவே அதிகாரிகளுக்கு நேரம் போதவில்லை. காலை 6 மணிக்கு அலுவலகம் வந்த அதிகாரிகள் இரவு 11 மணிக்கு வீட்டுக்கு செல்கின்றனர். பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்பதற்கு கூட அதிகாரிகளுக்கு நேரம் இல்லை. இதனால் வெள்ளத்தில் சிக்கிய மக்களை மீட்பதற்கும் நிவாரண உதவிகள் வழங்குவதற்கும் முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இரவு பகலாக பணியாற்றியும் பாதிக்கப்பட்ட மக்களின் அதிருப்தியையும் உயர் அலுவலர்கள் ஆட்சியில் இருப்பவர்களிடம் ஏச்சும் பேச்சும் கேட்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இவர்களின் அரசியலில் முதலில் பலியாவது அதிகாரிகளான நாங்கள் தான் என வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். அரசு மீது குறையில்லை, அதிகாரிகள் சரியில்லை என திமுக தரப்பு ஏற்கனவே குற்றம் சாட்டி தப்பிக்க நினைக்கையில் முதல்வர், துணை முதல்வர் வருகையால் எந்த அளவு நிவாரணப் பணிகளில் சுணக்கம் ஏற்படுகிறது என போட்டுடைத்துள்ளனர் அரசு அதிகாரிகள். இனியாவது இதனை கவனத்தில் கொண்டு அரசு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்பது பாதிக்கப்பட்ட மக்களின் குரலாக உள்ளது.